எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த ஆலமரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே மரம் வந்து நம்மளுக்கு ஆக்சிஜன் ப்ரொடியூஸ் பண்ணும். ப்ளஸ் இதில் வந்து நம்ம ஆலமரம் வந்து நிறைய, எஸ்பெஷலி இந்த ஆலமரம் வந்து நிறைய ஆக்சிஜன் வந்து ஜெனரேட் பண்ணும். இதை மரங்கள்னு நம்ம சொல்கிறத விட இது வந்து ஒரு Oxygen generators அப்படின்னு சொல்லியே சொல்லலாம். எல்லா மரங்களையுமே நம்ம ஆக்சிஜன் ஜெனரேட்டர்ஸ்டே சொல்லலாம். ஏன்னா வந்து அது நம்மளுக்கு வந்து அவ்வளோ ஆக்சிஜனை வந்து நம்மளுக்கு கொடுக்குது. ஸோ அதனால் வந்து இதை வந்து ஒரு ஆக்சிஜன் ஜெனரேட்டர்னு நம்ம வந்து சொல்லலாம் இந்த மரத்தை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு இளந்தளிராட்டும் நம்ம வீட்டில் வச்சுருந்தோம், இளங்கன்றாட்டு. எப்போதுமே வருஷந்தோறும் இந்த மாதிரி மழை காலத்தில் வந்து இந்த மரங்கள், ஆலமரம், புங்க மரம், இந்த மாதிரி இதை வந்து குளத்துக்கரைகளில் இல்லைனா வந்து காடுகள் மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல வந்து நடுற வழக்கமாக நடுவேன். ஸோ அதனால் இந்த திருப்பு வந்து இந்த ஆலமரத்தை சூஸ் பண்ணேன். இதே மாதிரி வந்து ஒவ்வொரு திருப்பும் சின்ன சின்ன இளந்தளிராக வச்சுருப்பேன். இப்போ இதை வந்து நட கொண்டு போகிறேன் அப்படின்னு சொன்னால் இதிலேருந்து ஒரு சின்ன இளந்தளிரை வந்து நான் பதியம் வச்சுருவேன். ஸோ அதில் அது வந்து அடுத்த வருஷம் பெரிய மரமாட்டாயிரும், இந்த மாதிரி பெரிய மரமாயிரும். அதுக்கப்புறம் அதையும் வைப்பேன். இப்படி வந்து வருஷந்தோறும் ஒவ்வொரு மரமாட்டு ஆலமரத்தை வந்து வச்சிட்ருக்கேன். ஸோ இது வந்து ஒரு 4வது மரம். இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆலமரம் வந்து ரொம்ப இடத்த வந்து ஏரியா வந்து கவர் பண்ணும். ஸோ இதோட வேர்கள், ஸோ இந்த மாதிரி இது வந்து நிறைய இடங்களை கவர் பண்ணும். அதனால் நிறைய ஸ்பேஸ் இருக்கக்கூடிய இடத்துல தான் இதை வைக்க முடியும்.
ஆமாம், எல்லாம் களைச்சி விடணும்.
இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தா கூட தெரியும், ஒரு சின்ன பிளாஸ்டிக்கு தாளில் வச்சது தான், சின்ன கவரில் வச்சது.
இந்த மழையோடு எல்லாத்தையும் கொண்டு அங்கே வச்சுட்டு இனிமேல் இதில் வைக்கக்கூடாது.
இப்போ பார்த்திங்கன்னா இது இவ்வளோ பெரிய மரமாக இருக்குது. ஸோ அந்த பிளாஸ்டிக் கவரையும் மீறி வேர்கள், விழுதுகள் எல்லாமே வந்து வந்திருக்கு. ஸோ இதோட இது என்னென்னா, நிறைய நாங்கள் வந்து பெரிய பெரிய கிளைகளாக வச்சுருந்தோம். அப்போ கூட நிறைய ஃபெயிலியர் ஆச்சு அந்த ஆலமரம் வர்றதில். பட் ஒரு இளந்தளிராக வச்சு நீங்கள் நிழலில் வச்சு தண்ணி ஊற்றுனீங்க, அதாவது பார்ஷியல் ஷேடில் வச்சு தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த மாதிரி பெரிய மரமாக வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நினச்ச இடத்துல நல்லா ஸ்பேசியஸாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் இதை வந்து நடலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த மரத்தை வந்து நம்ம நட போகிறோம், ஆலமரத்தை நட போகிறோம். ஸோ அதுதான் அந்த வீடியோ. ஸோ இதுக்காக இடம் தேர்ந்தெடுக்கிறதுக்காக நான் வந்து குளத்துக்கரை சொல்லி கரையை வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த குளத்துக்கரையில் ஆல்ரெடி வந்து பனை மரங்கள் நிறையா இருக்குது. ஸோ அதனால் அந்த கேப் பார்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தேன். ஸோ கேப் பார்க்குறதுக்காக. ஸோ அந்த கேப்பில் தான் நம்ம வந்து வைக்க முடியும். ஏன்னு சொன்னால் இதை வந்து வேறு மரங்கள், இப்போ இந்த ஆலமரத்தை வந்து வச்சோம் அப்படின்னு சொன்னால் வேறு மரங்கள் வந்து வந்துக்கிடாது, ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். அதனால் கொஞ்சம் நல்ல ஸ்பேசியஸாக இருக்க இடத்துல தான் வைக்கணும். இது ஒரு வருஷம் முன்னாடி வச்ச ஆலமரம். இது வந்து மலையோடு நான் நட்டது இந்த ஆலமரம். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு தண்ணியே ஊற்றலை, இளங்கன்றா. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்கள்ல, அந்த அளவுக்கு கன்றா தான் இதில் வச்சுருந்தேன். இப்போ இந்த அளவுக்கு பெருசாக வந்திருக்கு. அந்த மலையோடு வச்சதுனால தண்ணியே ஊற்ற தேவையில்லை.
அதுவே தன்னால் சர்வே பண்ணிக்கும். ஸோ இது அந்த மாதிரி ஒரு ஸ்பீசிஸ் தான் இந்த ஆலமரம்லாம். ரொம்ப பெரிய அளவில் தண்ணி ஊற்ற வேண்டியிருக்காது. அந்த மழையோடு வந்து அது தளிர்த்துனாலே போதும் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு மரம் ஒரு 25 அடி 30 அடி தள்ளி இன்னொரு ஆலமரம் இளங்கன்றாட்டு வச்சுருந்தேன். அதுவும் மழையோடு வச்சது தான். ஸோ இதுக்கும் வந்து தண்ணி ஊற்றணுங்கிற அவசியமே இல்லை. அந்த மழையோடய தளிர் இது பண்ணி ஒரு வளர்ச்சி பெரிய அளவில் இருக்காது. வறட்சி காலத்தில் அப்படி நார்மலாக இருக்கும் அந்த மரம். அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் ஒரு அடுத்த மழைக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னு தான் சொன்னால் அதுக்கு தண்ணி எக்ஸஸாக கிடச்சிரும். அப்புறம் வந்து நல்லா வளர்ந்துரும். அதுக்கப்புறம் அந்த ஓடையும் பக்கத்தில் இருக்குது, தண்ணி போகும். வேர்கள் கொஞ்சம் இறக்கிட்டு அப்படின்னு சொன்னால் அங்கேருந்து எடுத்துக்கும். இது அரச மரம், நான் சின்னதாக வச்சது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இலவம் இஞ்சி மரம் வச்சுருக்கேன். ஸோ பக்கத்தில் வந்து பனங்கன்று, இது வந்து தானாகவே பனங்காய் வந்து பனைமரம் பக்கத்தில் இருக்கிறதுனால வந்திருக்கு. இது வந்து இலவம் இஞ்சி மரம். இதுக்கும் வந்து மழையோடு வச்சது தான். அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றலை. ஸோ இப்படி வரிசையாக வந்து ஒரு ஆலமரம், அதுக்கப்புறம் வந்து இலவம் இஞ்சி மரம், அதுக்கப்புறம் வந்து ஆல்ரெடி இன்னொரு இலவம் இஞ்சி மரம் வச்சுருந்தேன் முன்னாடி, போன வருஷம் மழையோட போன மழையோட வச்சுருந்தேன். ஸோ அதுவுமே நிற்குது. ஸோ அதுக்கு அடுத்தது கொஞ்சம் ஸ்பேஸ் இருந்துச்சு. ஸோ அதில் தான் இப்போ வந்து நம்ம ஆலமரத்தை வந்து நட போகிறோம். ஸோ வந்து நீங்கள் பாருங்கள், இது வந்து எங்கள் ஊர் பகுதி குளத்தின் கரை. ஆமாம், அந்த மலை வந்து எம் வடிவத்தில் இருக்கும். ப்ளஸ் இது வந்து குளத்தின் கரை. இப்போ வந்து ஒரு உண்மையான ஒரு தகவல் அப்படின்னு சொன்னால், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மரங்கள் வந்து விட்டுட்டோம், அந்த இடத்த வந்து நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா தன்னாலே அதில் மரங்கள் முளைச்சிரும். பார்த்தீங்கன்னா நிறைய வேப்ப மரம், இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பனைமரம், பனங்கன்றுகள் வந்து வந்திருக்கு. இதெல்லாம் தானாக அந்த மரத்துலேருந்து விழுந்து வந்தது தான். இந்த வேப்ப மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பறவைகள் மூலமாக வந்தது தான். பொதுவாக வந்து நம்ம மரத்தை வெட்டாமல் இருந்தாலே போதும், அதுவே வளர்ந்துரும். நம்ம வந்து இப்போ அந்த குளத்து கரையில் வந்து இப்போ வந்து ஆக்சுவல் ஸ்பீசிஸான இந்த இடத்துக்கு ஏற்ற ஸ்பீசிஸான வேப்ப மரங்கள் இருக்குது. இதுக்கு ஊடையில் நம்ம வந்து ஆலமரத்தை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்திருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மரத்தெல்லாம் பார்ப்பீங்க, வேப்ப மரம் இதெல்லாம் தானாக வந்த மரம். ஸோ இதுக்கு ஊடையில் ஒரு நல்ல இடத்த பார்த்து நம்ம வந்து என்னென்னா அந்த மரத்தை வைக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு சின்ன குழியை தோண்டிக்கிட்டேன். அது மழை நேரங்கிறதுனால ஈஸியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து நம்ம மரத்தை வந்து நட போகிறோம். இப்போ இதில் முக்கியமாக பார்க்கக்கூடியது என்னென்னா, இது வந்து ஆடி மாதம் தான் அந்த மரத்தை நட்டோம். சின்ன சின்ன சாரல் இருந்து அதை கணக்கு பண்ணி தான் அந்த மரத்தை நட்டிருக்கோம். ஸோ இப்போ இதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மரத்தை முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம், இந்த காற்றுல வந்து இது ரொம்ப ஷேக் ஆகும். ஸோ அதனால் இதை என்ன பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், இதை வந்து இந்த சைடு கிளைகள்லாம் வந்து கொஞ்சம் கட் பண்ணிக்கிட்டோம். கட் பண்ணிக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு கம்பு வந்து ஒரு கிளையை வந்து சப்போர்ட்டுக்கு கொடுக்கணும். இந்த மாதிரி அணைச்சி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கம்பு வந்து சப்போர்ட்டுக்கு கொடுத்துருப்போம். ஸோ அந்த காற்றுல அசையாமல் இருந்தாலே போதும், அந்த மழை சாரல் போட்டு தன்னால் வளர்ந்துரும்.